நல்ல உஷாரா வச்சுக்கலாம். கப்பிஸ்ல கலர்ஃபுல்லா இருக்கும்.
என்ன வேணும்?
எது வேணுமோ வாங்கிக்க.
ம்
நாங்க ஆஃப் வந்துருச்சா எங்களுக்கு ஆஃப்
எந்த ஃபிஷ் வேணுமோ வாங்கிக்க. வீடியோ எடுக்கிறியா?
எங்களுக்கு
ம்
வீடியோ எடுத்துக்கிறியா?
ஆஃப்ல இருக்கும், பிளாட்டின்ல கேட்டு வந்தோம். அது மாதிரி கப்பிஸ்லயும் வெரைட்டி பார்த்து வச்சுக்கலாம். மீன் வாங்குற வசதி பார்த்து வச்சுக்கலாம். அது மாதிரி நீங்க சொல்லுங்க, நான் போட்டு விடுறேன். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் என் நம்பர் அனுப்பி விட்றேன் இப்ப. நீங்க அவங்கள்ட்ட டேரக்டா பேசி எடுங்க.
எடுக்கட்டா?
ஆனா சொல்லுங்க, அது மாதிரி உங்களுக்கு பெருசா போட்டுங்க, நான் கொஞ்சம் நல்லா என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. அவங்க கரெக்டா பேசிக்கலாம் அவங்க. நான் நம்பர் அனுப்பிவிடவா? சரி மாமா, மீனே அனுப்பி விடுறேன். ஆ
இங்கே பாரா அம்மா, இங்கே பாரா.
நீங்க வாங்கி மீனுக்குள்ளே வச்சு வச்சு அனுப்பிவிடுறேன். கேட்கல.
மீன் எல்லாமே நல்லா இருக்குல்ல இவங்க கிட்ட.
ஆ, நிறைய இருக்கு, அழகழகா இருக்கு.
உடையிற ஐட்டம் தான் மாமா, டாய்ஸ்லாம் உடையிற ஐட்டம் தான்.
இதெல்லாம் கப்பீஸா?
அது நிறையா பெருசு வாங்கினா ஒரு பாக்ஸ் அளவு
ம்
இது கொய்யி தானே?
கப்பிஸ் வச்சுக்கலாம், அதில் வைக்கலாம். அது டாய் ஆ டாய் வாங்கினா அது வந்து ஒரு பாதி பாக்ஸ் அளவுக்கு டாய் இருக்கும். ஏன்னா எங்களுக்கே எங்களுக்கு ஓடாது டாய்ஸ், டேங்க் டாய்ஸு. ஆனால் உடையிறது தான். உண்மையாக சொல்கிறேன், எங்களுக்கு வந்து பைப்பு வீட்டில் டேங்க்ல ஒன்று உடஞ்சிருச்சு. டாய்ஸில் இங்கே வந்து ஒரு டேமேஜாக இருந்துச்சு. அங்கெல்லாம் டேமேஜாக இல்லை எடுக்கிறப்ப. இங்கே வந்து ஒரே ஒரு டாய்ஸ் வந்து கார்னர் உடஞ்சிருந்து, அதான் மிஷின் சைஸ் எப்படி இருக்கும் திடீர்னு அந்த மாதிரி. ஆனால் டேமேஜாக தான் உடையும். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், எதா இருந்தாலும் ஓகே தான் மாமா. நான் உங்கள் நம்பர் அனுப்பி விட்றேன், பேசுறதுனாலும் பேசிடுங்க. ஆ சரி மாமா, நான் நாளைக்கு எப்படின்னா போயிட்டு நான் ஃபோன் அடிக்கிறேன். நைட்டு போயிட்டு காலைல அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு போவேன். நான் ஃபோன் அடிக்கிறேன். ம் சரி மாமா, வச்சிடவா? ஓகே ஓகே, லிஸ்ட்டு வேணால் அனுப்பி வைங்க.
ஏய், இங்கே பாருப்பா, இது என்ன ஃபிஷ்ஷு?
சரி சரி. கோஸ்டெல்லாம் வேணுமா? ஃபீடு வைக்கிற மாதிரி
ஜீப்ரா.
இதெல்லாம் வளருமா? நம்ம வளர்த்தா
கோஸ்ட் ஃபிஷ்லாம் பாம்பு மாதிரி ஓடும்ல.
ம் அது சைஸே அவ்வளோதான்.
ஆனால் ஒரு பீஸ் நூற்றி இருபது ரூபா போடுறாங்க.
வளராது, இவ்வளோ தானே? குட்டி போடுமா?
செகண்ட் ஹேண்ட் கம்மியாக கிடச்சா வாங்கிக்கோங்க. கோஸ்ட்டுன்னு என்ன மாமா?
குட்டி போடாது.
ம் போடும் போடும்.
கோஸ்ட் கோஸ்ட்னு சொல்லி சாப்பிட்டு தான் அந்த மீன் எல்லாத்தோட சேர்த்து போடலாம். ஓரளவு ஒரு ஃபைவ் இன்ச்சு வச்சுக்கோங்களேன், ஃபோர் ஃபைவ் இன்ச்சு இருக்கும். ஆ பாம்பு மாதிரி ஒரு மரவட்டையாக தான் ஓடுது. மீன் தான் மாமா, நல்லா இருக்கு. நான் அப்புறம் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன், காட்டுறேன் பாருங்க. வேற ஐநூறுரூவா.
கீழே கொஞ்சம் அதுங்க இருக்குங்களா?
நான் பார்த்துட்டு சொல்கிறேன். கடைக்கு ஆள் வந்திருக்காங்க, நான் அடிக்கிறேன் மறுபடியும். ம் சரி, வச்சிடறேன்.
ஆ இது எவ்வளோண்ணா அலிகேட்டர்?
இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ண்ணே.
நவருப்பா.
அப்படியா? காவியா எங்கே பாரு காவியா, எவ்வளோ சின்னதாக இருக்க?
இது வந்து செவன் இன்ச்சு.
ஆ நல்லா ஆக்டிவாக தான் இருக்கு.
நல்லா ஆக்டிவாக இருக்குது. நல்லா.
உங்ககிட்ட எல்லா மீன் நல்லா இருக்குண்ணா. அங்கே ஒரு கடை எங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அங்கே லால்பேட்டையில் பாலம்
அப்படியா?
அம்மா இங்கே
ஏறி அந்தாண்ட போனது மேலே வச்சுருந்தாங்க கடை.
ஆமா.
மேலே வச்சுருந்தாங்க. அவங்க அப்புறம் திருப்பி காலி பண்ணிட்டு வந்து இங்கே இந்த பக்கம் உள்ளே வச்சுருந்தாங்க.
சரிண்ணா சரிண்ணா.
அவங்க இப்போ போய் பார்க்குறேன், அவங்க கிட்ட ஃபுட்டு நல்லாயிருக்கும். இப்போ போய் பார்க்குறேன் கடையே இல்லை.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
எங்கே பக்கத்தில் விசாரித்து பார்க்கும்போது இந்த இடத்த சொல்லி விட்டாங்க, இங்கே தான் வச்சுருக்காங்கன்னு.
ஆ
அதான் வந்ததுன்னு கேட்டேன்.
இல்லை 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 இல்லை, இது நம்ம கடை, அவங்க கடையும் டோட்டலாக வேற.
அப்படிங்களா?
ஆ
ஆஹா. அதான் வந்தோடனே முழிக்கிறேன். அவனும் பாய் தான்.
நம்மளுக்கு மூணு கடை இருக்கு.
அப்படிங்களா?
இப்போ நான் பேசுறது கடை தான், மாமா கடை இது.
ஆ.
அதிராமண்டலத்தில் ஒரு கடை இருக்கு.
ம்.
மொத்தம் மூணு கடை இருக்கு.
ஓ.
அவங்களுக்கு இப்போ நான் வந்து நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப இன்னொரு புதுசாக, இது வந்து புதுசு இந்த தடவை வந்தது.
ஆ.
இது வந்து கோஸ்ட் ஃபிஷ்.
ஆ.
அடுத்த தடவை ஒரு புதுசாக ஒரு வெரைட்டி கொண்டு வரணும்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்.
கிராப்லாம் இருக்குண்ணே. இதெல்லாம் வளர்க்குற, இதில் ஃபுல்லாக லாப்ஸ்டர். இது வளர்க்குற ராடு தான்.
ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும்.
இது வந்து ஆப்பிள் ஸ்னெயில். இது
இல்லை, ஸ்னைல் என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கிட்ட இருக்கும்.
அப்படியா?
ஆ.
முட்டை ஒரு குஞ்சு போச்சுச்சோ?
ஆமாம் ஆமாம்.
இது வந்து வளர்க்குற நண்டு தான்.
ஆ ஆ.
இது கிராப் ஒன் ஃபிஃப்டி.
ஆ.
இதே மாதிரி தான் அது. நீங்கள் மீன் முட்டையும் போட்டு வளர்க்கலாம், எது வேணாலும் போட்டு வளர்க்கலாம்.
ம்.
சின்ன சின்ன ராடு இருக்கும். இதெல்லாம் ஸ்கிரிம்ப்பு குட்டி குட்டியா, அதுவும் வளர்க்குறதுக்குள்ளது தான்.
ஆமாம், தெரியும் தெரியும். ஆ.
இதுல எல்லாம் இது கொடுத்தேன். ஆனால் இருக்கு இன்னுமே ஒரு பத்து பீஸ் இருக்கு.
என்கிட்ட இந்த சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கிட்டத்தட்ட இருக்கும். ஆப்பிள் ஸ்னைல்.
மீன் வேணுமாம்மா?
அடுத்தது லா உள்ள கிடக்குல்ல அந்த சைஸ்ல.
குட்டி பாக்ஸில் வச்சுருக்கீங்களோ?
ஆமாம் ஆமாம், மண் தொட்டி மாட்டுக்கு தண்ணி வைப்பாங்கல்ல, அதுக்குள்ளே போட்டு வச்சிருந்தேன்.
ஓகே ஓகே.
ஆனால் ஒரு நாலு தான் வாங்கிட்டு வந்தோம் ஃபர்ஸ்ட் பெருசா. அது அப்படியே மேலே ஏறி முட்டை சைடில் போட்டு குஞ்சா பொரிச்சு கீழே விழுந்துச்சு எல்லாம்.
ஆ
பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுக்கு மேலே இருக்கும். ஐரம் மீன்லாம் வச்சிருக்கீங்க போல இருக்கு.
அது வந்து இது குடத்துலேருந்து பிடிக்கிறாங்க.
ம்
ஆனா வந்து இது பிளான்ட் டேங்கு நல்ல மீன். இது அறுபது ரூபா தான் பேரு.
ம் ம்.
அது வந்து அறுபது ரூபா. நம்ம பிளான்ட் டேங்கு போடலாம். பெஸ்ட்டு. ஆல்கே இதுன்னா பாசி படரும். அந்த பாசியை அந்த மீன் கொஞ்சம் சாப்பிடும்.
ஆமாம், நானும் நிறைய மீன்லாம் வளர்த்துட்டு இருக்கேன். ஆனால் பசங்க கேட்டால் சும்மாவே கொடுக்கறது.
அப்படியா?
ம்.
இதுல ஸ்கிரிம்ப் நிறைய.